இரண்டாயிரத்தி பதினேழாம் வருஷம் பாத்தீங்கன்னா dhaswanth அப்படிங்கிற பெயரை தமிழ்நாட்டுல மட்டும் இல்லைங்க, இந்தியால எங்க சொன்னாலுமே பெண்கள், குழந்தைகள், குடும்பத்துல உள்ள எல்லாரும், ஆண்கள் எல்லாரும் பாத்தீங்கன்னா ஐயோ அவங்க கொடூரமான ஆளுங்க.
பொறுமையா அண்ணா, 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 கொஞ்சம் கொஞ்சம் பொறுமையா.
ஏழு மணி காய்கறி வாங்கிட்டு அந்த அம்மா வராங்க, வந்து பார்த்தா குழந்தை காணோம். செவன் ஃபார்ட்டி ஃபைவ் டு எயிட்லாம் சர்ச் ஸ்டார்ட் ஆகுது. ஒரு ப்ளூ பேக் மாட்டிக்கிட்டு போனதை நம்ம பார்த்தோம். இப்ப போஸ்ட்மார்ட்டம் முடிஞ்சதுக்கு பிறகும் இந்த குழந்தை எப்படி இறந்திருக்கும் அப்படிங்கிறத, the cause of death could not be identified. அன்பார்ந்த மக்களுக்கு வணக்கம். நான் உங்கள் Karthik Pillai and welcome to the K T. Dashwanth இரண்டாயிரத்தி பதினேழாம் வருஷம் இந்தியா பூரா அறியப்பட்ட ஒரு முகம், ஒரு பெயர். தமிழ்நாட்டுல பாத்தீங்கன்னா அவர் கொடூரமா சித்தரிச்சாங்கன்னு சொல்லணும். அவர் அடிச்சு இழுத்துட்டு போனாங்க, பொதுமக்கள் அடிச்சாங்க, போலீஸ் அடியை விட்டுருங்க, பொதுமக்கள் அடிச்சு அவனை வந்து இழுத்துட்டு போறப்ப போலீஸ் காப்பாத்தி காபந்து பண்ணி கூட்டிட்டு போற நிலைமைலாம் இருந்துச்சு. அனைத்து மீடியாக்களிலுமே இந்த செய்தியை போட்டாங்க, அவர் போட்டோவை போட்டாங்க. கொடூரமானவன், ஏழு வயசு பெண் குழந்தையை இப்படி ரேப் பண்ணி கொன்னு எரிச்சிருக்கான் அப்படின்னு பெரும்பாலான ஊடகங்கள், அனைத்து ஊடகங்களுமே, ஈவன் சோசியல் மீடியாஸ், இதை கருத்து சொல்லாத ஆளே இல்லை தமிழ்நாட்டுல அப்படின்னு தான் சொல்லணும். இந்தியா முழுக்க it has become national news also. But இன்றைக்கு சுப்ரீம் கோர்ட்ல அவரை விடுவிச்சிருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த கேஸுடைய ஃபேக்ட்ஸை பத்தி ஃபர்ஸ்ட் பார்த்துடலாம் மக்களே. இது fifth February two thousand seventeen முகலிவாக்கத்துல ஒரு ஃபிளாட். அந்த ஃபிளாட்ல உங்களுக்கு first second floor, first floor. First ஃப்ளோர்ல விக்டிம் இருக்கிறாங்க. அவங்க விக்டிமுடைய சோகால்டு இந்த வழக்கை பொறுத்தளவுக்கு விக்டிம் அவங்க பிஃபோர் now இது வந்து இந்த வழக்கே இல்லைன்னு ஆகிப்போச்சு. ஸோ ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல அந்த விக்டிம் இருந்திருக்கிறாங்க. அவங்க குழந்தை, அந்த ஒரு குழந்தை, ஏழு வயது குழந்தை விளையாடிட்டு இருந்திருக்கு அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் கூட. ஸோ அவங்க வீட்டில் அவங்க அம்மா என்ன பண்றாங்கன்னா, காய்கறி வாங்க போறோம் வாமான்னு கூப்பிடுறாங்க. நான் வரமாட்டேமான்னு சொல்றாங்க. சரின்னு அந்த குழந்தைய விட்டுட்டு அவங்க காய்கறி வாங்க போயிடுறாங்க. Fifth Feb two thousand seventeen இரவு ஆறு மணி. ஏழு மணி காய்கறி வாங்கிட்டு அந்த அம்மா வராங்க. வந்து பார்த்தா குழந்தை காணும். தேடுறாங்க தேடுறாங்க, ஃபிளாட் ஃபுல்லாக தேடுறாங்க, எங்கேயுமே குழந்தை காணும். ஏழே கால் மணிக்கு போலீஸ்க்கு இன்ஃபர்மேஷன் கொடுக்குறாங்க. Mangadu police station, Mangadu police வந்துடுறாங்க. Around seven forty five to எயிட்லாம் search start ஆகுது. இந்த சர்ச் ஸ்டார்ட் ஆகி அடுத்த நாள் கால் நாலு மணி வரைக்கும் தேடிட்டு இருக்காங்க, குழந்தைக்குமே கிடைக்கல.
இந்த சர்ச்சில் நெக்ஸ்ட் டே நாலு மணி வரைக்கும் சர்ச் ஸ்டார்ட் ஆனதுல இருந்து கூட இருந்தது Dashwanth. இது முடியுது. முடிஞ்சவொடனே ஃபிஃப்த் ஃபெப் முடியுதுங்க. சிக்ஸ்த் ஃபெப் இரண்டு காவலர்கள் வராங்க. வந்து ஆஹ் இங்கிருந்து குழந்தைங்க கூப்பிட்டு போயிருக்க முடியும் முகலிவாக்கம் அந்த வீட்டுல இருந்து அப்படின்னு யோசிச்சு பாக்குறாங்க. யோசிச்சு பார்த்து அங்கிருந்து பக்கத்துல சர்ச் பண்ணி பாக்குறாங்க. ஒரு கோயில் இருக்கு, கற்பக விநாயகர் கோயில். அந்த கோயில்ல ஒரு கேமரா இருக்கு. அந்த கேமராவுடைய ஃபுட்டேஜை போய் பாக்குறாங்க. ஃபிஃப்த் ஃபெப் டூ தௌசண்ட் செவன்டீன்ல இரவு கரெக்டா சாயங்காலம் ஒரு ஆறுல இருந்து ஏழேகால் வரைக்கும் கேமராஸ் பாக்குறாங்க. பார்த்துட்டு வந்து என்ன சொல்றாங்கன்னா, அம்மா அப்பாவை கூப்பிட்டு, இதை பாருங்க, உங்க குழந்தை வந்து கடத்திட்டு போயிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். ஏன்னா இங்க இருந்து ஆஹ் ஒரு பைக்கு ஆஹ் ஒரு ப்ளூ பேக் மாட்டிக்கிட்டு போனதை நம்ம பார்த்தோம். ஸோ கடத்திட்டு பைக்ல கொண்டு போயிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் சொல்றாங்க. கரெக்டா ஆறாம் தேதி பிப்ரவரி முடியுது. ஏழாம் தேதி பிப்ரவரி ஒரு ஒரு பிணம், அதாவது அனகாபுத்தூர் பிரிட்ஜு கீழே ஆஹ் ஒரு சாக்கு மூட்டையில பாதி எரிஞ்ச மாதிரி உடல் இருக்குதுன்னு சொல்லிட்டு இன்ஃபர்மேஷன் பாஸ் ஆன் பண்ணப்படுது போலீஸ்க்கு. உடனே போலீஸ் அங்க போய் பாக்குறாங்க. சின்ன, அது வந்து ஒரு சின்ன சைஸ்ல இருந்திருக்கு. ஸோ உடனே அந்த அந்த பாடியை கேப்சர் பண்ணி ஃபர்ஸ்ட் இன்கொஸ்ட் அனுப்புறாங்க. இன்கொஸ்ட்ல முடிஞ்சு, இன்கொஸ்ட்ல ஒண்ணுமே தெரியல, ஏன்னா எரிஞ்ச உடல் இருக்கிறதுலே பாத்தீங்கன்னா மக்களே, இரண்டு விதமான இறப்புல தான் போஸ்ட்மார்ட்டம் பண்றது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஒண்ணு எரிஞ்ச உடல், இன்னொன்னு தண்ணியில மூழ்கின ட்ரவுன் டெத்துன்னு சொல்லுவாங்க. ரெண்டுத்துக்கும் போஸ்ட்மார்ட்டம் பண்றது ரொம்ப கஷ்டம். அந்த விஷயத்தை வந்து ஐடென்டிஃபை பண்றதும் கலெக்ட் பண்றதும் கஷ்டமா இருக்கும்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த அடிப்படையில அந்த உடல் கேப்சர் பண்ணப்பட்டு இன்கொஸ்ட் அனுப்பப்படுது. ஸோ இன்கொஸ்ட்ல என்ன பேசிக்கா கண்டுபிடிக்கிறாங்கன்னு பாத்தீங்கன்னா, அந்த பொண்ணுடைய லோயர் லிப், உதடுக்கு கீழே ஒரு காயம் இருந்திருக்கு. அதே மாதிரி இந்த பல், இந்த பல்லு கீழே ஒரு காயம் இருந்திருக்கு. இது ரெண்டு தான் ஐடென்டிஃபை பண்ண முடிஞ்ச ரெண்டே விஷயங்கள் அப்படின்றாங்க. அதற்கு பிறகு அந்த உடல் போஸ்ட்மார்ட்டத்துக்கு கொண்டு போகப்படுகிறது. கொண்டு போகப்பட்ட பொழுது அந்த பொண்ணுடைய தை போனை டிஎன்ஏ கொடுக்குறாங்க. அடுத்து இந்த பொண்ணோட ஸ்கல்ல வந்து சூப்பர் இம்போசிஷன் அப்படிங்கிற ஒரு டெக்னிக்கை கொடுக்குறாங்க. ஏன்னா இது இது யாருன்னே தெரியல. ஸோ சூப்பர் இம்போசிஷன் என்ன அர்த்தம்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஒரு காணாம போன குழந்தை, ஏழு வயது குழந்தை, அந்த குழந்தையுடைய முக அமைப்பையும் இந்த ஸ்கல்லையும் வச்சு மேட்ச் பண்ணி பார்த்து இந்த குழந்தை தானா அப்படிங்கிற ஒரு ஜட்ஜ்மெண்ட்டுக்கு வருவாங்க. இப்ப போஸ்ட்மார்ட்டம் முடிஞ்சதுக்கு பிறகும் இந்த குழந்தை எப்படி இறந்திருக்கும் அப்படிங்கிறத, the cause of death could not be identified. ஏன்னா எரிந்த உடல். ஸோ அப்போ என்ன பண்றாங்கன்னா, போலி போலீஸ் வந்து ஒரு பேசிக்கான ஒரு இன்ட்ராகேட் பண்றாங்க டாக்டர் கிட்ட. குழந்தை இறந்திருப்பதற்கு எப்படி இறந்திருக்க கூடும் அப்படிங்கிற வாய்ப்புல ஆஹ் மூச்சுட முடியாம இறந்திருக்கலாம் இறந்திருக்கலாம் அப்படின்னு ஒரு ஒரு ரஃப் எஸ்டிமேஷன் தான் கொடுக்குறாங்க. ஸோ காஸ் ஆஃப் டெத் இதுதான் அப்படின்றத உறுதிப்படுத்த முடியல. இப்போ அடுத்தது உங்களுக்கு இறந்த உடல் கிடைச்சிருச்சு. அது அந்த இறந்த உடல் கிட்ட என்னென்ன இருந்துச்சுன்னா ஒண்ணுமே இல்லை, ஒரு சாக்கு மூட்டை மட்டும் இருந்திருக்கு. கரெக்டா இது நடக்கிறது ஏழாம் தேதி பிப்ரவரி. எட்டு ஃபெப் பாத்தீங்கன்னா எடுத்துப்பண்ண போலீஸ் வந்து தஷ்வந்தை கைது பண்றாங்க. கைது பண்ணி கூட்டிட்டு போறாங்க. என்னன்னா கைது பண்ணி கூட்டிட்டு போகும்பொழுது இவன் தான் அவங்க பொண்ணை ஆஹ் ரேப் பண்ணி கொலை பண்ணிட்டான் அப்படின்னு ஒரு ஜட்ஜ்மெண்டோடையே போலீஸ் கூட்டிட்டு போயிருக்காங்க. கூட்டி போகும் பொழுது இவங்க இவனுடைய இதுல பார்த்தேன், இவனோட வீட்டுல பார்த்தோம். பாக்குறப்போ ஒரு ஒரு கேரி பேக், ஒரு பேக் இருந்தது, ப்ளூ கலர் பேக் இருந்துச்சு. அந்த பேக்ல உங்க குழந்தையோடைய அண்டர் கார்மெண்ட்ஸும் ஒரு செயின்லாம் இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு விதமான இதை கொடு கொடுக்குறாங்க போலீஸ். ஸோ அந்த குழந்தை இறந்து போன குழந்தையோடைய அப்பாவை கூப்பிட்டு இதெல்லாம் உங்க குழந்தை தானா பாருங்க, இதெல்லாம் அந்த அவனோட வீட்டுல இருந்துச்சுன்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்த கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாம அந்த தஷ்வந்தோடைய அப்பாச்சி பைக்கை வந்து கான்ஃபிஸ்கேட் பண்றாங்க. ஓப்போ ஃபோன் எடுத்துடுறாங்க. எடுத்துட்டு இவன் தான் தப்புன்ட்டான், குற்றவாளின்றது எல்லா மீடியா ஃபிளாஷ் ஆயிடுச்சு மக்கள். இதுக்கு பிறகு இவர் சிறையில் அடைக்கப்படுகிறார். நாலு மாசத்துல பெயில் கொடுத்துட்றாங்க போல கோர்ட். பெயில்ல இருந்து வெளியே வந்தவுடனே இவங்க அம்மாவுக்கும் இவருக்கு ஏதோ வாக்குவாதம் ஏற்பட்டு அவங்க அம்மாவை கட்டை எடுத்து தள்ள அடிச்சுட்டு ஓடிடுறாரு, எங்கேயோ ஓடி போயிடுறாரு. அவங்க அம்மா ரத்தம் ரத்தம் வந்து ரத்தம் போக்கு போய் போய் அவங்க அம்மா இறந்து போயிடுறாங்க. அப்புறம் இவரை சர்ச் பண்றாங்க போலீஸ். மும்பையில தலைமையில தாடி வச்சு வாழ்ந்துட்டு இருந்திருக்காரு. போய் அவரை கூட்டு வந்துடுறாங்க. வந்து ஜெயில அடைச்சிடுறாங்க. அடைச்சதுக்கு பிறகு இன்றைக்கு, அதாவது இப்போ சுப்ரீம் கோர்ட் விடுவிக்க சொன்னதுக்கு பிறகுதான் அவர் விடுவிக்கப்படுகிறார். ஆல்மோஸ்ட் எட்டு வருஷம் ஜெயில இருந்திருக்கார். இப்போ இந்த வழக்கு ட்ரையல் கோர்ட்டுக்கு போகுது. ட்ரையல் கோர்ட்ல பாத்தீங்கன்னா முப்பது விட்னஸ் ப்ரொடியூஸ் பண்றாங்க, நாற்பத்தஞ்சு டாக்குமெண்ட், பத்தொன்பது மெட்டீரியல் எவிடன்ஸ் கொடுக்குறாங்க. அண்ட் இந்த ட்ரையல் முடிஞ்சு செங்கல்பட்டு மகிழா நீதிமன்றம் ட்ரையல்ல அவரை தூக்கு தண்டனை கொடுத்துட்றாங்க. அதை எதிர்த்து ஹைகோர்ட்டுக்கு போறாரு, அங்கேயும் தூக்கு தண்டனை உறுதிப்படுத்திடுறாங்க. இப்ப எதிர்த்து சுப்ரீம் கோர்ட் போறாரு, அங்கேயே அந்த தூக்கு தண்டனையை ஆயுள் தண்டனையை மாத்துறாங்க. இப்போ ரிவிஷன் பெஞ்சுக்கு போறாரு. ரிவிஷன் பெஞ்சில் மூணு judges, justice Vikramnath J, justice Sanjay Karol மற்றும் ஜஸ்டிஸ் சந்தீப் மேத்தா, இவங்க மூன்று பேர் கொண்ட அமர்வு இந்த வழக்கை விசாரித்திருக்கிறார்கள் என்று விசாரித்து இது மொத்தமும் போலீஸோடைய குக்ட் அப் ஸ்டோரி, இது எதுவுமே உண்மை இல்லை, எட்டு வருஷம் அவரை உள்ள வச்சிருந்திருக்கிறீங்க, முதல்ல இவரை ரிலீஸ் பண்ணுங்க, வேற எந்த வழக்கிலையும் இவர் தேவைப்படவில்லை என்றால் அப்படின்னு ஒரு நீதிபதி நீதி நீதி தீர்ப்பு கொடுத்திருக்காரு. இப்ப கேட்கலாம், அப்ப அம்மாவுடைய இறப்பு வழக்கு, அவங்க அம்மாவுடைய டெத்துல பாத்தீங்கன்னா அப்பா தான் பிரைம் ஐ விட்னஸ், அவரு ஹாஸ்டல் ஆயிடுறாரு.
பிறர் சாட்சி ஆயிடுறாரு. சோ அந்த வழக்கிலிருந்து அவர் விடுவிக்கப்பட்டு விட்டார். இப்போ இதை எதிர்த்து தமிழக நீதிம தமிழக அரசு வந்து எந்த ஒரு அப்பீலும் போனதாக தெரியவில்லை இந்த வழக்கை எதிர்த்து. இப்போ இந்த வழக்கு வரலாம். சுப்ரீம் கோர்ட்ல இந்த வழக்குல தஷ்வந்துக்கு ஆதரவா வாதாடிய வக்கீல்ல சொல்லியிருக்காருன்னு பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் அவர் சொல்லக்கூடிய பாயிண்ட் விட்னஸ், இதுல வந்து மிக முக்கியமான witness P W one, P W two வந்து அந்த இறந்து போன பொண்ணுடைய அம்மா அப்பா. பிடபிள்யூ த்ரீ வந்து ஒருத்தர் இருக்கார், அவர் பெயர் வேண்டாம் மக்களே. அவரு என்ன சொல்லி சொல்லியிருக்காருன்னா, நான் பார்த்தேன். என்னன்னா ஆஹ் இவங்க இந்த இறந்து போன குழந்தை ஃபர்ஸ்ட் ஃப்ளோர், இவர் தஷ்வந்துடைய வீடு செகண்ட் ஃப்ளோர். இந்த பிளாட்ல செகண்ட் ஃப்ளோர்ல ஈவினிங் ஆறுல இருந்து ஆறே கால் வரைக்கும் விளையாடிட்டு இருந்தாரு. யாரு கூட? ஒரு நாய் கூட. இப்ப இந்த நாய் கூட விளையாடிட்டு இருக்கிறத பார்த்துட்டு ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல குழந்தை மேல வந்துச்சு. சோ இந்த குழந்தையும் தஷ்வந்தும் ஒன்னாதான் விளையாண்டுட்டு இருந்தாங்க அப்படிங்கறத இவரு ஐ விட்னஸா பிரைம் விட்னஸாவும் சொல்லியிருக்காரு. இப்போ இந்த இந்த விஷயத்தை என்ன அவங்க ஜட்ஜ் என்ன இந்த கன்சர்ன் கவுன்சில் ஆஃப் dhaswanth என்ன சொல்றாங்கன்னா, சரி இப்போ விளையாடிட்டு இருந்தாருன்னு சொல்றாரு, ஆனால் கிட்டத்தட்ட ஏழே கால் ஏழு மணிக்கு அவங்க அம்மா வந்துடுறாங்க. ஏழே கால் மணிக்கு குழந்தை காணோன்றது உறுதிப்படுத்தப்படுது. ஆஹ் போலீஸ்க்கு இன்ஃபர்மேஷன் கொடுக்குறாங்க, மாங்காடு போலீஸ்க்கு. அங்கிருந்து சர்ச் ஸ்டார்ட் ஆகுது. ஏழே கால் மணில இருந்து சர்ச் பண்றப்போ dhaswanth கூடவே இருக்கார். இப்ப என்ன போலீஸ் சொல்றாங்கன்னா, ஆறே கால் மணி வரைக்கும் நாய் கூட விளையாண்டு இருந்தாரு, நாய் கூட விளையாடி முடிச்சு இந்த குழந்தைய கூட்டிட்டு போய் இந்த குழந்தைய எங்கெங்கயோ அந்த குழந்தைய ஆஹ் கொன் ரேப் பண்ணி கொன்னு ஒரு ப்ளூ பேக்ல தூக்கி அந்த குழந்தைய போட்டு அங்கிருந்து செகண்ட் ஃப்ளோர்ல இருந்து கீழே எடுத்துட்டு வந்து அங்கிருந்து கொண்டு போய் ஆஹ் அந்த கோயிலுடைய சிசிடிவி ஃபுட்டேஜ் தெரிகிற மாதிரி கிராஸ் ஆகி அங்கிருந்து போய் எங்கேயோ எரிச்சிட்டு உடனே திரும்பி வந்துட்டார். ம் எரிச்சிட்டு மட்டும் கிடையாது, அங்கிருந்து போய் பெட்ரோல் பங்க் போய் பெட்ரோல் பங்க்ல ரெண்டு வாட்டர் பாட்டில பெட்ரோல் வாங்கிட்டு ஆஹ் முகலிவாக்கம்ல இருந்து அனகாபுத்தூருக்கு டிராவல் பண்ணி அனகாபுத்தூருக்கு போய் அந்த குழந்தைய போட்டு பெட்ரோல் ஊத்தி எரிச்சிட்டு ஏழேகால் மணிக்கெல்லாம் வீட்டுக்கு வந்துட்டார். ஸோ வித்தின் ஒன் ஹவர் டைம்ல இது மொத்தத்தையும் அவர் பண்ணி முடிச்சிட்டாருன்னு போலீஸ் சொல்றாங்க. இது சாத்தியம் இருக்கா அப்படின்னு கேட்டிருக்காரு. சாத்தியமே இல்லை. ஸோ இதுதான் இங்க வந்து அவர் பிரைமா வச்ச முதல் பாயிண்ட். அடுத்தது பாத்தீங்கன்னா, ஆஹ் இங்க வந்து ஒரு ப்ளூ பேக் கேப்சர் பண்ணப்பட்டிருக்கு அப்படிங்கிறாங்க. அதுல அந்த குழந்தையுடைய ஆர்னமெண்ட்ஸா இருந்துச்சு, போட்டது ஜுவல்லு அப்படி என்ன கார்மெண்ட்ஸா இருந்துச்சுன்னு சொல்றாங்க. இது எப்படி சாத்தியம்? அப்ப அந்த குழந்தைய எரிச்சப்போ எதற்காக ட்ரெஸ் எல்லாம் கழட்டிட்டு ஆர்னமெண்ட்ஸா எடுத்து அந்த ப்ளூ பேக்லயே போட்டுக்கிட்டு அந்த குழந்தைய வந்து அவர் அம்மனமா எரிச்சிட்டாரு அப்படின்னு சொல்றாங்களா அப்படின்னு அடுத்த கேள்வி கேட்டிருக்காரு. அடுத்தது, ஒரு முறை கன்னத்தை வந்து இவர் கிளி விளையாண்டதாகவும் அதை பார்த்து அந்த குழந்தையோட அப்பா வந்து கண்டிச்சதாகவும் ஒரு ஸ்டேட்மெண்ட் போட்டிருக்கிறாங்க. அப்படி அப்படி ஒரு ஸ்டேட்மெண்ட் போட்டிருக்கிறாங்க. அது உண்மையாக இருக்குமே ஆனால் குழந்தைய காணோன்னு சொன்னதுமே சந்தேகம் யாருக்கு வந்திருக்கணும்?
யாரு மேல ஃபர்ஸ்ட் வந்திருக்கணும்? Dashwanth மேல. ஆனா Dashwanth கூட தேடி தேடி கூட சேர்ந்து தேடிட்டு இருக்காரு குழந்தைய. அந்த சமயத்துல இந்த இறந்து போன குழந்தையோட அம்மா அப்பா ரெண்டு பேருமே எந்த விதமான சந்தேகத்தையுமே Dashwanth மேல படல. And Dashwanth was helping those parents அப்படின்னா இது சாத்தியமா? இன்னொரு விஷயம், இப்ப இந்த பிடபிள்யூ த்ரீயா இருக்கக்கூடிய நபர் தான் அவர் சொல்றாரு, ஆஹ் நான் தான் பார்த்தேன் விளையாண்டு இருந்தேன்னு சொல்றாரு. அப்படி நான் தான் பார்த்து விளையாண்டு இருந்தது, குழந்தை விளையாண்டு இருந்தது Dashwanth சொன்னா இதை எப்ப சொல்லியிருக்கணும்? குழந்தை காணாம போயிடுச்சுன்னு சொல்லிட்டு ஏழரை மணிக்கு சொல்றாங்க. அப்போ ஏழே கால் மணிக்கே இந்த வார்த்தையை சொல்லிருக்கணுமா இல்லையா? ஆமாங்க மேடம், நான் பார்த்தேன் விளையாடிட்டு இருந்துச்சு குழந்தை Dashwanth கூட, கொஞ்சம் அவர் கேள்வி சொல்லிருக்கலாமா இல்லையா? அதை ஏன் சொல்லவில்லை அப்படின்னு கேட்டிருக்காரு. இதெல்லாம் ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா மக்களே, ட்ரையல். இப்போ இந்த வழக்கு அவங்க அம்மாவை வந்து அடிச்சுட்டு அவர் வந்து எஸ்கேப் ஆயிடுறாரு. அதுக்கப்புறம் நாலு மாசத்துல பெயில் கொடுத்ததுக்கு அப்புறம் நடக்குது. நடந்ததுக்கு பிறகு அவர் மும்பையில பிடிச்சிட்டு வந்துடுறாங்க. பிப்ரவரி அஞ்சு சம்பவம் நடக்குது. Twenty fourth October two thousand seventeen charge sheet file பண்றாங்க. Right. Twentieth November two thousand seventeen deposition ஏத்திட்டாங்க. இது என்னங்க தப்பு இருக்கு? டிபோஷன் ஏத்தினா அவங்க தானே அப்படின்னு கேட்கலாம் மக்களே. அடுத்தது கொடுமை கேளுங்க. Thirteenth December two thousand seventeen தான் அக்யூஸ்டு காப்பீஸே கொடுத்துருக்காங்க. ஸோ அக்யூஸ்டு காப்பீஸே கொடுக்காம சார்ஜஸை ஃப்ரேம் பண்ணி டிபோஷன் ஏத்தி அங்க டிபோஷன் போயிட்டே இருக்கு விட்னஸ். இன்னொரு கொடுமை, thirteenth December two thousand seventeen accused copies கொடுக்குறாங்க. Eighteenth December two thousand seventeen எல்லா டிபோஷனும் முடிஞ்சு போச்சு. யாரையும் கிராஸ் பண்ணப்படலை, எதுவுமே பண்ணப்படலை. அடுத்த கொடுமை, thirteenth Jan two thousand eighteen தான் அக்யூஸ் தரப்புல இருந்து அப்பியர் ஆவருக்கு அட்வொகேட் இல்லைன்னு சொல்லி ஃப்ரீ லீகல் எய்டு அப்பாயிண்ட் பண்றாங்க. ஃப்ரீ லீகல் எய்டு அப்பாயிண்ட் பண்றது thirteenth Jan two thousand eighteen. ஆனா நைன்டீன்த் ஃபெப் டூ தௌசண்ட் எயிட்டீன்ல பாத்தீங்கன்னா ட்ரையல் கோர்ட்டு நீதி தீர்ப்பே கொடுத்துட்டாங்க, தூக்கு தண்டனை கொடுத்துட்டாங்க. அப்போ இங்க வந்து ட்ரையல் அப்படிங்கிறது ஒரு அக்யூஸ்டாக இருந்தாலும் அவருக்கு he has all free trial, ஒரு ரைட்ஸ் ஆஃப் ஃப்ரீ ட்ரையல்னு சொல்லுவாங்க. தன்னை க காப்பாத்தி கொள்ள அனைத்து உரிமையையும் ஒருத்தவர் கொடுக்க வேண்டும் அப்படிங்கிறது நம்ம கான்ஸ்டியூஷன் கொடுத்திருக்கக்கூடிய ஒரு அடிப்படை உரிமை. தஷ்வந்துக்கு அவருக்கு அவர் சைடுடைய வர்ஷனை கூட கேட்கறதுக்கு மகிழா நீதிமன்றம் செங்கல்பட்டுல டைம் இல்லை அப்படிங்கிற மாதிரி இவருக்கு வருஷம் கூட கேட்காம தீர்ப்பே கொடுத்து முடிச்சிட்டாங்க அப்படிங்கிற இந்த ஸ்டேட்மெண்ட்டையும் தஷ்வந்தோடைய கவுன்சில் கோர்ட்ல வச்சிருக்காரு மக்கள். இப்போ அடுத்தது நீதிபதி. இப்போ அஃப்கோர்ஸ் எட்டு வருஷமா அவர் வந்து ஜெயில இருக்காருன்றதை கோட் பண்ணிருக்காங்க. இப்போ ஜட்மெண்ட் பாருங்க. ஜட்ஜ் சொல்றாரு, the constitutional rights of the accused is to give a fair time to defend himself.
இங்க தஷ்வந்துக்கு அவர் டிஃபெண்ட் பண்ணிக்கிறதுக்கும் இந்த ட்ரையலை அவரு கிராஸ் பண்றதுக்கு கூட அவருக்கு வந்து ஒரு டைம் கொடுக்கவே இல்லை. இது எப்படி ஒரு ஃபேர் மூமெண்டா இருக்க முடியும், இதை எப்படி ஒரு ட்ரையல் கோர்ட் அனுமதிச்சாங்க அப்படிங்கிறது தெரியல அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் நீதிபதி சொல்றாரு. அடுத்த வார்த்தை, இப்ப இந்த வழக்குல dhaswanth தான் குற்றவாளி அப்படிங்கிறத எந்தெந்த பாயிண்ட்ல உறுதிப்படுத்துறாங்க அப்படின்னா ரெண்டே பாயிண்ட் தான். ஒன்னு the last scene theory, ரெண்டாவது சிசிடிவி ஃபுட்டேஜ். இப்போ let's discuss the last scene theory. நீதிபதி சொன்ன வார்த்தையை நான் சொல்றேன் உங்களுக்கு. அதாவது என்ன சொல்றாங்கன்னா, பிடபிள்யூ த்ரீ, இந்த பிடபிள்யூ ஒன் வந்து அவங்க அப்பா, பிடபிள்யூ டூ வந்து அவங்க அம்மா. பிடபிள்யூ த்ரீ அப்படிங்கிறவரு கண்ணால் பார்த்த சாட்சி. அவர் என்ன சொல்றாருன்னா, ஆறுல இருந்து ஆறே கால் வரைக்கும் நாய்களோட விளையாண்டு இருந்தார் dhaswanth. ஆறே காலுக்கு மேல ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல இருந்த உங்க குழந்தை கூட விளையாண்டு இருந்தாரு, அது செகண்ட் ஃப்ளோருக்கு போச்சு அப்படின்னு சொல்றாரு. அப்போ இது எப்ப சொல்லியிருக்கணும் அப்படின்னா, ஏழே காலுக்கு சர்ச் ஆரம்பிக்குது, சர்ச் ஆரம்பிக்கும் பொழுதே அந்த வார்த்தையை சொல்லியிருந்தா கரெக்ட். ஆனால் பிடபிள்யூ த்ரீ எப்ப சொல்றாரு அப்படின்னா, ஒரு கான்ஸ்டபிள் இந்த வழக்கை எடுத்து விசாரித்து கொண்டிருக்கும் பொழுது twenty fourth April two thousand seventeen தான் அவரு அந்த வார்த்தையை சொன்னதாக அவங்க வந்து டாக்குமெண்ட் பண்றாங்க, ஸ்டேட்மெண்ட்ஸ் வாங்கியிருக்காங்க இன்வெஸ்டிகேட்டிங் ஆஃபீஸர் சைட்ல இருந்து. அப்ப என்ன சொல்ல வருதுனால், அஞ்சு ஃபெப் ரெண்டாயிரத்தி பதினேழு நடந்த சம்பவத்துல கண்ணால் பார்த்த சாட்சி கிட்டத்தட்ட இரண்டு மாதம் இருபது நாட்கள் எதுவுமே சொல்லாம ஏப்ரல் மாசம் இருபத்தி நாலாம் தேதி ரெண்டாயிரத்தி பதினேழாம் பதினேழாம் வருஷம் கிட்டத்தட்ட ரெண்டரை மாசத்துக்கு மேல, ரெண்டே முக்கால் மாசத்துக்கு மேல ஒரு கான்ஸ்டபிள் விசாரிக்கும் பொழுது ஸ்டேட்மெண்ட் அப்படி கொடுத்திருக்காரு அப்படின்னா, it is purely a statement prepared by the investigating officer அப்படிங்கிற வார்த்தையை நீதிபதி குறிப்பிடுகிறார். ஜட்மெண்ட்லேயே குறிப்பிட்டிருக்காங்க, it is created by the I O அப்படின்னு. சோ கண்ணால் பார்த்த சாட்சின்னு சொல்லக்கூடிய பிடபிள்யூ த்ரீயோட ஸ்டேட்மெண்ட் இங்க பியாண்ட் டவுட் ப்ரூவ் பண்ணப்படல, அது சந்தேகத்துக்குரியதாக இருக்கிறது, இது கிரியேட் பண்ணிருக்கிறாங்கன்றது தெளிவா தெரியுது அப்படிங்கிறத நீதிபதிகள் மென்ஷன் பண்றாங்க. ரெண்டாவது மிக முக்கியமா இந்த வழக்குல வேண்டி இருக்கிறது சிசிடிவியோடைய கேமரா ஃபுட்டேஜ். இப்ப என்ன சொல்றாங்கன்னா, கற்ப விநாயகர் கற்பக விநாயகர் கோயில்ல ஆஹ் சம்பவம் வந்து அஞ்சு ஃபெப் நடந்துருச்சு. ஆறு ஃபெப் வந்து ரெண்டு கான்ஸ்டபிள்ஸ் போயிட்டு அஞ்சு ஃபெப்ல நடந்த சம்பவத்துடைய சிக்ஸ் டு செவன் பிப்டீன் வரைக்கும் உள்ள ஃபுட்டேஜ் கேட்கறாங்க. அந்த ஃபுட்டேஜ்ல பைக்ஸ்ல வந்து ஒருத்தவங்க பைக்ல போனாரு, அதுல பேக் மாட்டிக்கிட்டு போனாரு அப்படின்றத குறிப்பிட்டிருக்கிறாங்க ஸ்டேட்மெண்ட்ல இருக்கு. அப்ப நீதிமன்றம் கேட்கிறது, வேர் is the footage? ஃபுட்டேஜே இல்லை. ஸோ சுப்ரீம் கோர்ட்ல இந்த ஃபுட்டேஜே கொடுக்கப்படலை கேட்கும் பொழுது. சரி, செகண்ட் பாயிண்ட் கேட்கிறாங்க, இப்போ எத்தனை பைக் அங்க போச்சு?
நிறைய பைக்கு பேக் மாட்டு போயிருக்காங்க. ரைட்டு. அடுத்த கேள்வி கேட்கிறாங்க, சரி, வாஸ் the face recognisable? முகம் அடையாளம் கண்டுபிடிக்க முடிந்ததா? முகம் அடையாளம் கண்டுபிடிக்கப்பட முடியவில்லை. அப்போ dhaswanth தான் பேக மாட்டிக்கிட்டு அங்க கிராஸ் பண்ணாரு அப்படிங்கிறதுல எந்த விதமான உறுதிப்படுத்தப்பட வேண்டிய படுத்துற தகவலும் இல்லை. ஆனா நீங்க என்ன பண்றீங்கன்னா போலீஸ் தரப்புல இருந்து ஒரு அப்பாச்சி பைக்கையும் ஓப்போ போனையும் அவர்கிட்ட இருந்து கேப்சர் பண்ணிட்டீங்க. சரி, அடுத்தது ஒரு ப்ளூ கலர் பேகு. அந்த ப்ளூ கலர் பேக்ல வந்து அந்த குழந்தையுடைய நகைகளும் இன்னர் கார்மெண்ட்ஸும் இருந்துச்சுன்னு சொல்லிட்டு நீங்க வந்து இங்க ப்ரொடியூஸ் பண்றீங்க இந்த as per the C D file படி. இப்போ அந்த ப்ளூ கலர் பேக்கை மாட்டிக்கிட்டு ஒருத்தர் தஷ்வந்தோடைய உருவ அமைப்புல அட்லீஸ்ட் ஒத்து போற மாதிரியாவது கிராஸ் பண்ற ஃபுட்டேஜ் இருக்கணும் இல்லையா? அந்த ஃபுட்டேஜ் அங்க இல்லை அப்படின்னு நீதிமன்றத்துல சொல்றாங்க. சோ ரெண்டு மெயின் முக்கியமான சாட்சியும் ஆதாரமும் இங்க வந்து இல்லை. அப்போ dhaswanth இந்த ரேப் அண்ட் மர்டரை செஞ்சாரு அப்படிங்கிறதை எப்படி பியாண்ட் அவுட் நீங்க ப்ரூவ் பண்ணீங்க, எப்படி ப்ரூவ் பண்ண முடியும் அப்படின்றதை நீதிமன்றம் கருத்தில் எடுத்துக்கொண்டு இது வந்து ரேப் அண்ட் மர்டர் அப்படிங்கிறது கிடையாது, வேற எந்த வழக்கிலேயாவது dhaswanth தேவைப்படவில்லை என்றால் அவரை உடனடியாக விடுதலை பண்ண வேண்டும் அப்படிங்கிறதை நீதிபதிகள் தீர்ப்பா கொடுத்திருக்காங்க. மக்களே யோசிச்சு பாருங்களேன், ஒரு நாடே பேசிய ஒரு கொலை வழக்கு, ஒரு ஏழு வயது குழந்தை, அந்த குழந்தைய வந்து கொலை பண்ணிட்டாங்க. ஆக்சுவலா கரு அங்க இன்னொரு விஷயமும் இருக்கு, ரேப் அண்ட் மர்டர் அப்படிங்கிறத இவங்க குறிப்பிடுறாங்க. ஆனால் இங்க as per the court order படி பார்த்தா இங்க எப்படி இறந்தது குழந்தை என்பதை கண்டுபிடிக்க முடியவில்லை, ஏன்னா குழந்தையை எரிச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறது தான் போஸ்ட்மார்ட்டத்துடைய ரிப்போர்ட். ஆனா எப்படி இதுக்கு ரேப் அண்ட் மர்டர் அப்படிங்கிறத போட்டாங்க அப்படிங்கிறதும் இங்க பெரிய சந்தேகத்துக்குரிய விஷயமா இருக்கு. ஏன்னா ரேப் அண்ட் மர்டர் செமன்டைஸ் இருக்கணும், எல்லாமே இருக்கணும், எதுவுமே இல்லை இங்க. அப்போ ஒரு மணி நேரத்துக்குள்ள இது எல்லாத்தையும் dhaswanth அந்த குழந்தையோட விளையாடி அந்த குழந்தையை கொன்னு அங்கிருந்து பேக்ல தூக்கி போட்டுக்கிட்டு அங்கிருந்து கிளம்பி ப்ளூ பேக்ல தூக்கி போட்டு அங்கிருந்து கிளம்பி பைக் எடுத்துட்டு போய் யாருமே பார்க்கலையாமா, பைக் எடுத்துட்டு போய் இங்கிருந்து பெட்ரோல் பங்க்கு போய் ரெண்டு வாட்டர் பாட்டில வந்து பெட்ரோல் வாங்கிட்டு அங்கிருந்து அலகாபுத்து பிரிட்ஜு கீழே போய் அங்க போய் அந்த குழந்தைய போட்டு எரிச்சிட்டு அங்கிருந்து கிளம்பி எந்த ஒரு சலனமும் இல்லாம வீட்டுக்கு வந்துட்டு ஏழேகால் மணிக்கு அந்த குழந்தை காணோம்னு அவங்க அம்மா தேடி பார்த்து முடிச்சு சர்ச் ஆரம்பிக்கும் பொழுது கூட சர்ச் பண்ணிட்டு இருந்தாரு அப்படிங்கிறத எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும் அப்படிங்கிற கேள்வியும் முன்வைக்கப்பட்டிருக்கு நீதிமன்ற நீதிமன்றத்துல. சோ இது வந்து ஒரு வழக்கு, மீடியாக்கள் பேசிய பெரிய பிரபலமான ஒரு வழக்கு. இந்த வழக்குல ஒருத்தர் குற்றவாளி அப்படின்னு போலீஸ் ஃப்ரேம் பண்ணி சார்ஜஸ் ஃப்ரேம் பண்றாங்க. அவரை பியாண்ட் டவுட் நீங்க ப்ரூவ் பண்ணாமல் எப்படி ஒருத்தருக்கு எட்டு வருஷம் தண்டனை கொடுக்க முடியும் அப்படிங்கிறதை நீதிமன்றம் கேள்வி எழுப்பியிருக்கிறாங்க.
தமிழக போலீஸ்ல நல்ல காவல்துறை அதிகாரிகள் நிறைய பேர் இருந்தாலும் இந்த மாதிரியான ஒரு சில தவறான அதிகாரிகள் பண்ணக்கூடிய தப்பால தமிழக காவல்துறையுடைய மானம் சுப்ரீம் கோர்ட்ல போயிருக்கு அப்படிங்கிறதையும் இங்க சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். ஸோ ஒரு பெரிய கிரிமினல் கேஸ், நாடே பேசிய ஒரு கேஸ், நேஷனல் நியூஸான ஒரு வழக்கு. இந்த வழக்குல யாரு குற்றவாளின்னு தெரியலன்னா நீங்க எப்படி யாரோ ஒருத்தருக்கு உள்ள போட்டு எட்டு வருஷம் உள்ள போட்டு வச்சிருப்பீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கிறது. இப்ப அந்த dhaswanth குற்றமே செய்யலன்றதையும் வச்சுக்கலாமே, இப்ப as per the court record. இப்ப அடுத்த கேள்வி கேட்கலாம், சார் அவன் தப்பு பண்ணிட்டான், ஆதாரமே இல்லாம அதை அழிச்சிட்டான், இப்ப என்ன பண்றது அப்படின்னு கேட்டால், அப்போ ஆதாரமே இல்லாமல் அவன் அழிச்சிட்டான் அப்படின்னு நீங்க சொல்றீங்க, ஆனா அவன் தான் தப்பு பண்ணிட்டான் அப்படிங்கிற விஷயத்தை எப்படி நீங்க ப்ரூவ் பண்றீங்க? ஏதாவது ப்ரூவ் பண்றதுக்கு பாயிண்ட் இருக்கணும் இல்லையா? ஐ விட்னஸ் நீங்க க்ளோஸ், சிசி ஃபுட்டேஜும் க்ளோஸ். அப்படி இல்லை என்றால் அவன் தான் அவன் தான் குற்றம் புரிஞ்சிருக்கான் அப்படிங்கிறதுக்கு ப்ராப்பரான ப்ரா ஒரே ஒரு சாட்சியோ ஆதாரமோ ஒரு பாயிண்டோ இருந்தா நீங்க அவரை வந்து உள்ளதுக்கு போட்டிருக்கலாம். இப்ப எதுவுமே இல்லை அப்படிங்கிறது நீதிமன்றம் சுப்ரீம் கோர்ட் சொல்லியிருக்கிறாங்க. இது எவ்வளவு பெரிய அசிங்கம் தமிழக காவல்துறைக்கு அப்படிங்கிறதை பார்க்க வேண்டும். இன்னொரு விஷயமும் சொல்றாங்க, dhaswanth தப்பு பண்ணல அப்படின்னும் நாலு மாசம் கழிச்சு பெயில வெளியே விட்டு வெளியே வந்ததும் அவங்க வீட்டுக்கு போயிருக்கான் அப்படின்னும், அவங்க அம்மா இவன் தப்பு பண்ணதாகவே இவனை குத்தி காமிச்சு ஏதோ பேசிட்டே இந்த சண்டை போட்டிருக்கிறாங்க அப்படின்னும், அதுல அந்த அவனுடைய ஃப்ரஸ்ட்ரேஷன் தாங்க முடியாம கட்டை எடுத்து அடிச்சுட்டு அங்கிருந்து எஸ்கேப் ஆயிருக்கான் அப்படின்னும் இதுவும் பதிவு பண்ணப்பட்டிருக்கிறது அவங்க அம்மாவுடைய கொலை வழக்குல. ஸோ நான் தப்பே பண்ணல, அவங்க சொல்லிட்டே இருந்தாங்க, எனக்கு கோவம் வந்துருச்சு, எக்ஸ்ட்ரீம் ஃப்ரஸ்ட்ரேஷனு, ஸோ நான் வந்து அடிச்சேன், அவங்க இறப்பாங்கன்னு தெரியல அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. பட் இந்த பிரைம் ஐ விட்னஸ் அவங்க அப்பா அவர் ஹாஸ்பிட்டல் ஆனதுனால இந்த வழக்கும் வந்து விடுதலை ஆயிட்டார் dhaswanth. இப்ப தஷ்வந்தோடைய எட்டு வருஷ வாழ்க்கை என்னாச்சு அப்படிங்கிற கேள்விக்குறி இருக்கிறது மக்களே. எட்டு வருஷம்ன்றது இப்ப இனிமே அவங்க யாரும் பொண்ணு கொடுக்க மாட்டாங்க, வேலைக்கு போக முடியாது, ஊரு பூரா அவனுடைய பெயர் வந்து பெயரும் போட்டோவும் ப்ராப்ளம் ஆயிடுச்சு. இதுக்கு மேல அவர் வாழ்க்கை என்ன, தஷ்வந்துடைய வாழ்க்கை என்ன அப்படிங்கிறது பெரிய கேள்விக்குறியா இருக்கு. நம்ம ஒரு நியூஸ் படிச்சிருப்போம், அதாவது ஒரு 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 நபரை வந்து தீவிரவாதி அப்படின்னு அவரை வந்து நார்த் நார்த் இந்தியாவில் வந்து ஃப்ரேம் பண்ணிட்டாங்க. I think twenty years நினைக்கிறேன், if I am not wrong, fourteen twenty இயர்ன்றது ஞாபகம் இல்லை. அவ்வளோ வருடங்கள் கழித்து இது ஒரு பொய் வழக்கு, என் மேல புனையப்பட்ட வழக்கு, தப்பா புனைஞ்சிட்டாங்க அப்படின்னு நீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்து அவரை விடுதலை பண்ணிருக்கு. இந்த மாதிரி பல வழக்குகள் தப்பே பண்ணாதவங்க அவங்க தப்பு பண்ணதா கன்விக்ஷன் ஆகிடுறாங்க. அதற்கு பிறகு அப்பீல் சிஸ்டம்ல உயர்நீதிமன்றம் உச்ச நீதிமன்றம் வரைக்கும் போய் தான் தப்பு பண்ணல அப்படிங்கிறத ப்ரூவ் பண்ணிட்டு வெளியே வராங்க. இப்போ இந்த ஒரு விஷயம் இருக்குல்ல மக்களே, இது வந்து ஒரு பெரிய process. Legal is a big process. தப்பு பண்ணாதவர்கள் இங்க தப்பா புனையப்பட்டு சிறைக்கு அனுப்பப்படும் பொழுதும் அவர்கள் தான் தப்பே நான் பண்ணல, என்ன தப்பா என் மேல கேஸ் போட்டாங்க அப்படின்னு லீகல் சிஸ்டத்தை ஃபுல்லா அவங்க அண்டர்கோ பண்ணி அது வரையில் ஜெயில இருந்து இந்த வாழ்க்கையெல்லாம் வந்து அவங்க அண்டர்கோ பண்ணி அதை முடிஞ்சு தப்பு பண்ணலன்னு அவங்க வந்து விடுதலையாகி வெளியே வரும் பொழுது அவங்களுக்கு சந்தோஷமே இருக்காது. அதற்கு மாறாக ஒரு பெரிய விரக்தி இருக்கும். அந்த சமுதாயத்தை பார்த்து, காவல்துறையை பார்த்து ஒரு பெரிய கோபம் இருக்கும். அவங்களுக்கு வந்து ஒட்டுமொத்தமா கோபம் வந்துடும். அந்த ஒரு காவல்துறை அதிகாரி பண்ண தப்பால ஒட்டுமொத்த காவல்துறை சிஸ்டம் மேலேயும் கோபம் வரும். அவங்க போன வாழ்க்கையை நினைச்சு அவங்க என்ன பண்ண முடியும்? Psychologically they're affected, physically, mentally, psychology they're affected. இவங்களோட அடுத்த கட்ட வாழ்க்கை என்னவாக இருக்கும், எவ்வளவு பெரிய கேள்விக்குறியா இருக்கும் அப்படிங்கிறதுக்கு பதிலே இல்லை மக்களே. அதாவது காவல், இன்னொரு கேள்வியும் சொல்லுவாங்க, தமிழக காவல்துறையில வந்து கம்மியான போலீஸ் டீம் தான் இருக்கிறாங்க. ஒரு வழக்கை எடுத்து விசாரிக்கிறாங்கன்னா அந்த வழக்கை முழுவதுமாக விசாரித்து அதை யாரு குற்றவாளியோ அவங்க மட்டும் சார்ஜ் ஷீட் போட்டு அந்த மாதிரி பண்றதுக்கு இங்க சிஸ்டமே இல்லை அப்படிங்கிற ஒரு குறைபாடும் தமிழக காவல்துறை இருக்குது. அது இல்லைன்னு மறுக்கல. அப்ப என்ன பண்ணுங்கன்னா, தமிழக காவல்துறையில கிரிமினல் கேசஸ் எல்லாம் வருதுன்னா அந்த கிரிமினல் கேசஸ் விசாரிக்கிறதுக்கு தனியா ஒரு ஒரு டீம் செட் பண்ணுங்க, ஒரு விங்கே செட் பண்ணுங்க. அந்த விங் செட் பண்ணி அந்த விங்கை மட்டும் விசாரிக்கிற மாதிரி ஒரு வழக்கை எடுத்து விசாரிக்கிறாங்களே, ஆனால் அந்த வழக்கு ப்ராப்பரா எப்படி சிபிசிஐடி வந்து இன்வெஸ்டிகேஷன்ல ரொம்ப ஈடுபட்டு பண்றாங்களோ அதே மாதிரி ஒரு விங்கு கிரிமினல் கேசஸை இன்வால்மெண்ட்டோட முழு மூச்சோ நேர்மையாகவும் பண்றதுக்கான ஒரு விங்கை உருவாக்கப்பட வேண்டும். அப்படி உருவாக்கப்பட்டு பட்டு விட்டால் இந்த மாதிரியான தப்பே செய்யாத, த இன்னசென்ட் அக்யூஸ்ட்னு சொல்லுவாங்க இங்கிலீஷ்ல, தவறு செய்யாத ஒரு அப்பாவி குற்றம் சாட்டப்பட்டவர்கள் குற்றவாளிகளாக மாற்றப்பட்டு நீதிமன்றத்துல ஜெயில் தண்டனை அனுபவிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் குற்றம் பண்ணலைன்னு வெளியே வரும் பொழுது அவங்க வாழ்க்கை இருண்ட வாழ்க்கையாகத்தான் இருக்கும். அது வந்து ஒரு ஒளிமயமான வாழ்க்கையாக இருப்பதற்கு வாய்ப்புகள் மிக மிக குறைவு. வெளியே வந்து இந்த சொசைட்டி அவங்க ஃபேஸ் பண்ணும் பொழுதும், இவங்க மேல உள்ள கரையை அவங்க துடைக்க ட்ரை பண்ணும் பொழுதும் இது முடியாத ஒரு காரியமாக இருக்கும். இன்னைக்கு dhaswanth release ஆனது, விடுதலையானது எத்தனை மீடியாக்கள் போட்டிருக்கிறாங்க கேட்டா not much. அதே அவர் அரெஸ்ட் ஆனப்போ இங்க உள்ள அத்தனை யூடியூப் சேனலும் பேசினானுங்க, அதை சோசியல் மீடியாவும் பேசினாங்க. இன்னைக்கு விடுதலையாகி வரும்பொழுது ஒருவரும் பேசுவதற்கு இல்லை, உண்மையை வெளியே சொல்வதற்கு இல்லை. இது எவ்வளவு பெரிய சமுதாயத்தின் மேல் இவர்களுக்கு ஒரு கோபத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறதை இங்க நாம் பார்க்க வேண்டும் மக்களே. இப்படிப்பட்ட நபர்கள் வெளியே வரும் பொழுது அரசாங்கம் இவர்களுக்கு ஒரு வேலையை ஏற்படுத்தி கொடுத்து அவர்கள் வாழ்க்கை நல்லபடியாக கொண்டு போவதற்கும் மறுபடியும் ஒரு தப்பான பாதையை அவங்க தேர்ந்தெடுக்காமல் இருப்பதற்கும் அரசாங்கமும் நீதிமன்றமும் ஏதாவது ஏதாவது ஒரு வழி பண்ணி கொடுக்க வேண்டும் அப்படிங்கிறதை ஒரு கோரிக்கையாக முன்வைத்து முன்வைக்க ஆசைப்படுகிறோம். என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.